வணக்கம் மோவின்.
வணக்கம் ஜெகன்.
Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றும் பல தகவல்களோடு வந்திருக்கோம். ஒன்று வந்து இந்த தையிட்டி திஸ்ஸ விகாரை தொடர்பான ஒரு கலந்துரையாடல் என்று இடம்பெற்றிருந்தது. அதுல நீதியமைச்சர் வந்தவர் அனடை கிளம்பி ஓடிட்டார்.
மற்றது ஒட்டு சுட்டான் பகுதியில வந்து ஒரு பெண் ஒருவர் தாக்கப்பட்ட விடயம் சார்ந்த விஷயம்,
சார்ந்து பார்க்க போறோம். அடுத்து இன்னொரு முக்கியமான விடைய பரப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடத்தொழில் அமைச்சர் இந்திய
இந்திய பிரதமர் வருகையும் 13ஆம் சீர்திருத்தம் கேட்கக்கூடாது, மற்றது
கதைக்க கூடாதுன்னு சொல்லல, கதை இப்ப அது கதைக்கிறதுக்கு வேற இல்லையாண்டு
அந்த மீனவர் பிரச்சனைகள் பற்றி அதுக்காக அவர் வரையவில்லை என்று சொல்றார்.
சொல்லி. அடுத்த ட்ரம்ப் விதித்த வரி 44% இலங்கை தொடர்
44%. அதனால் புதிய ஆணைக்குழுக்களை நியமித்த எங்களுடைய ஜனாதிபதி குழு அமைச்சிருக்கு, எல்லாம் சேர்ந்து
நியமிச்சு அதுக்கு ஒரு குழு அமைச்சிருக்கிறார். சரி, ஓகே. இப்ப இது தொடர்பான செய்திகளுக்கு நேரடியாக போலாம். முதலாவதாக இந்த தையிட்டி திஸ்ஸ விகாரை தொடர்பாக காணி உரிமையாளர்கள், பௌத்த சங்க அமைப்புகள், அது மட்டும் இல்லாமல் நீதி அமைச்சர், பிரதி அமைச்சர்கள் உட்பட பலர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தார்கள்.
கலந்து கொண்டிருந்தார்கள்.
ஆனால் இது தொடர்பான ஒரு கலந்துரையாடல் ஒரு 10-15 நிமிஷத்துக்கு பிறகு இந்த அரசியல் குழாமினர் நீதியமைச்சர் வெளியில போயிட்டார்.
ஓடிட்டேன் ரெண்டு ஒரு
காரணம் என்னன்னு கேட்டா, இந்த தேர்தல் நடந்து கொண்டிருக்கிற நேரத்துல இந்த விஷயம் சம்பந்தமாக டீப்பா கதைக்கலாம், நார்மலா கதைக்கலாம்,
இங்க கதைச்ச சண்டை அங்க கதைச்ச சமாதானம் என்ற மாதிரி நழுவி ஓடுறியமா
டீப்பா கதைக்கலாம், நோபலா கதைக்கலாம். அப்ப இப்ப இப்படி ஒரு ரூல் ஒன்று இருக்கு. இப்ப அதாவது வந்து இந்த தேர்தல் பிரச்சாரங்கள்ல வந்து இந்த மக்கள் பிரச்சனைகள், அதாவது நான் சொல்றேன் இந்த மக்களுக்கு நிவாரணம் வழங்குற சம்பந்தமா பேசக்கூடாதுன்னு இருக்குது.
பேசக்கூடாது.
அப்ப அப்படி ஒன்று விடயம் இருந்தால் ஏன் இந்த இதுக்கு வந்தவே
அப்படி ஒரு விஷயம் இருக்குதானே. ஆனா கேள்வி கேட்டா மட்டும்தான் எப்படியான விஷயங்களை தேர்தலை நாங்க முன்னிறுத்துவோம்.
பதில் சொல்ல மாட்டேங்களா? அப்ப இந்த பிரச்சனை நடந்தோன்னு கேட்க பௌத்த சங்க அமைப்பினர் குறிப்பிட்ட அமைப்பினர் என்ன சொல்லியிருக்கணும்னா, தென்னிலங்கையில எல்லாம் நீங்க இருக்கிறீங்க, ஏன் நாங்க இங்க இருக்க கூடாது?
ஏன் இருக்கு அதுக்கு சொல்லியிருக்கிற ஒரு ஆள், நீங்க தாராளம் இருங்கோ, நீங்க அங்க இருங்கோ இங்க இருங்கோ எங்கேயும் இருங்கோ, ஏன் இந்த காணிக்குள்ள இருக்கிறீர்கள்?
ஏன் எல்லா இடமும் யாரும் இல்லை, ரைட். அதுக்காகவே ஒரு அமைப்பு, அது ஒரு குறிப்பிட்ட காணி உரிமையாளர் சொல்லியிருக்க, நீங்க உங்களோட வீட்டுக்கு இருங்க, நாங்க எங்கட வீட்டுக்கு இருக்கோம். நீங்க எங்கட வீட்டுக்கு வாரதான் இப்ப நாங்க பிரச்சனை சொல்றோம். உங்களுக்கு காணி இருந்தா அந்த காணியில நீங்க இருக்கலாம், எந்த விதமான விடயங்களும் கட்டலாம், ரைட்.
காட்டலாம், என்னவோ செய்யுங்க.
ஆனா இது எங்கட தனியார் காணிக்குள்ள நீங்கள் கட்டினா பிள்ளை என்றவர் சொல்லியிருக்கின்றார்கள். இது தொடர்பான பல விடயங்களும் வாத பிரதிவாதங்களும் நடந்து கொண்டிருக்க அந்த பட்ச அந்த அந்த நேரத்திலேயே அவர் எழும்பி போயிட்டார். யாரு?
நிதியம்
நீதியமைச்சர் எழும்பி போயிட்டார். ஊடகவியலாளர்கள் ஒரு வாசல்ல காத்து கொண்டிருக்க இவர் மற்ற வாசலால போயிட்டார்.
ஊடகவியலாளர் அப்படியே காத்துக்கொண்டே இருந்தாங்க கலையகரமா.
காத்து கொண்டே இருந்தார்கள். அப்ப அது ஒரு பிரச்சனையா போயிட்டு தொடர்ந்துமே இது தொடர்பான தகவல்கள் வெளிவந்த வண்ணமே இருக்கின்ற ஏன் அவர் போனார் என்றதுக்கு அவர் சொன்ன பதில் வந்து இந்த உள்ளூராட்சி தேர்தல் நடக்க இருக்கிற நேரத்துல இது தொடர்பாக பேசுறது வந்து சரியானதல்ல என்று சொல்லியிருக்கேன்.
ஆனா உள்ளாட்சி தேர்தல் நடக்கும் பொழுது இப்படியான விஷயங்கள் கதைப்பதற்காக வருவார்கள்.
கதைப்பதற்காக கூட கலந்துரையாடல் நடந்தா ஃபுல்லா முடிச்சுட்டு போலாம் தானே என்ற முடிக்கக்கூடாது என்ற கேள்வி இருந்ததுக்கு மக்களும் அதற்குரிய தங்களுடைய விசனத்தை தெரிவித்துக் கொண்டாங்க.
யா கலந்துரையாடலுக்கு வரலாம், ஆனா முடிக்க கூடாது. முடிச்சா அங்க சட்டம் பிள்ளை.
ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் நடந்தது, இந்த ஆவணங்களை வாங்கிட்டு போயிருக்கணும்.
ஆவணங்கள் முதல் முதலாக ஆவணங்களை வாங்கிட்டு போயிருக்கேன்
இந்த தையிட்டு விகார சம்பந்தமான ஆவணங்களை ரெண்டு தரப்பிட்ட இருந்து பண்ணிட்டு போயிருக்கணும். இந்த பிக்குமார் சங்கத்திட்ட இருந்து, மற்றது தமிழ் காணி உரிமையாளர்கள்ட்ட இருந்தும் வேண்டிட்டு போயிருக்கணும்.
காணி உரிமையாளர்.
வளமையா இது சம்பந்தமா இத்தனை டாக்குமெண்ட்ஸ் கொடுத்தாச்சு. இது சம்பந்தமா இல்லை, தமிழர் பேச்சு சம்பந்தமா நிறைய டாக்குமெண்ட்ஸ் வேண்டது அப்படியே இருக்கும்.
சரி,
ஆனா அது தொடர்பான நடவடிக்கைகள் இருக்கிறது பிரச்சனையாகும்.
முடிவு வந்து வராது. ஓகே, சரி, அடுத்த விஷயத்துக்கு போவோம்.
இது தையிட்டி சம்பந்தமான விடயம். அடுத்த வந்து ட்ரம்ப் 44% வரி விதிக்கிறார். இது அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் இலங்கை கண்டில இந்த ஏற்றுமதி செய்யற பண்டங்களுக்கான வரியை அவர் விதிச்சிருக்கார்.
அமெரிக்க ஜனாதிபதி யாருக்கு விதிச்சிருக்காங்கன்னா இலங்கைக்கு. அப்ப இலங்கை சார்பில் இலங்கை சார்பில் என்ன சொல்லியிருக்கேன்னா, அது இலங்கைக்கு மட்டும் பாதிப்பு இல்ல, எல்லா நாடுகளுக்கும் பொதுவான பாதிப்பு தான். நாங்கள் கலந்து ஆலோசித்து முடிவெடுப்போம் என்று சொல்லியிருப்போம், குழு அமைப்போம் என்று அமைச்சிருக்கிறேன்.
முடிவெடுப்போம், அதற்கு ஒரு தனி குழு அமைச்சிருக்கிறோம். இப்ப எங்கட அரசாங்கமும் என்ன விடயத்தை செய்தண்டா எல்லாத்துக்கும் தனிக்குழு. மீனவர் பிரச்சனையா தனிக்குழு, தமிழ் மக்கள் பிரச்சனையா தனிக்குழு, தென்னக்கோன் பிரச்சனையா தனிக்குழு, உயிர்த்தனார் பிரச்சனையா தனிக்குழு, எல்லாம் தனிக்குழு.
தனிக்குழு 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 தனிக்குழு.
ஆனால் தனிக்குழு என்ன விஷயம் செய்யுது?
ஆனால்
பட்டிலிருந்து பதவி முகாம் விசாரணை ஆணைக்குழு ஒன்று வந்து அந்த விஷயங்கள் வேற இல்லை.
தனிக்குழு
அப்ப நிறைய விடயங்கள் தொடர்பாக இங்கே தனிக்குழு அமைக்கப்படுகிறது. ஆனால் அதற்குரிய நடவடிக்கைகள் வெகு சீக்கிரமா முன்னெடுக்கப்பட மாட்டே இல்லை.
எல்லா தனிக்குழுவையும் சேர்த்து வச்சு ஒரு முடிவு ஒன்று எடுப்போம் நாங்க பெருசா
எடுப்ப மட்டும் யோசிச்சிருக்கிறார்கள். அப்ப தொடர்ந்து பார்க்கணும் என்ன விஷயம் அவர் செய்ய போறார்கள் என்று.
செய்ய போறார்கள் என்று பார்ப்போம்.
இது ஒரு பேசு பொருளா இருக்கிற அந்த நேரத்துல அந்த அடிபாடு பிரச்சனை,
மற்ற முல்லைத்தீவில் ஒட்டு சுட்டான் பகுதியில வந்து பெண் ஒருவரை வந்து ஒரு மூக்கத்தனமாக ஒரு ஆண் ஒரு ஆள் தாக்குறார்.
ஒட்டு சுட்டான் தாக்கி இருக்கிறார். ரெண்டு பாத்தீங்கன்னா இரண்டு பெண்களுக்கு, அவர் ரெண்டு பேருமே இந்த போதைப் பொருள் இல்ல, இது என்னது மிதிவடி அகற்றும் நிறுவனத்துல வேலை செய்கிறார்கள் ரெண்டு பெண்கள்.
அது வந்து
அவர் ரெண்டு பெண்களுக்கு இடையில ஏற்பட்ட வாய் தர்க்கத்தால ஒரு கணவர் இன்னொரு பெண்ணை தாக்கி
வாக்குதாரர் ஒரு பெண்ணின் கணவர் தாக்கியிருக்கு. அது மூக்கத்தனமாக தாக்கியிருக்கு.
உடனடியாகவே வன்னி மாவட்ட முல்லைத்தீவு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் அவர்கள் இதற்கு விரைந்து நடவடிக்கை எடுத்திருக்கின்றார்.
அதுவும் மக்கள் போராட்டம் செய்து செய்து அவர் முன்னர் என்ன ஒரு விஷயம் என்ன என்ன சொல்றேன், காப்பாத்து காப்பாத்து
மக்கள் போராட்டம் செஞ்ச பிறகு உடனடியாக அவர் விரைந்து வந்து போலீசார்கிட்ட முறைப்பாடும் பதிவு செஞ்சு போலீசாரும் கைது செய்திருக்கிறார்.
முறைப்பாடு செய்து கைது செய்து 24 மணி நேரத்துக்குள் கைது செய்வோம் என்று சொல்றார்கள்.
கைது செய்ய சொல்லி கைது செய்திருக்கிறார்கள்.
அதே மாதிரி கைது செய்து மூக்கத்தனமா.
உண்மையா இது ஒரு நல்ல விஷயம் தான் கைது செஞ்சது. உண்மையில பெண்களையோ ஆண்களையோ தாக்குறது வந்து தவறு, அது மூர்க்கத்தனமா தாக்குறது வந்து தவறான விடயம். இது ஒரு அடுத்த விடயம் வந்து கடத்தொழில் அமைச்சர் santhirasekar அவர்கள் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கார்.
அடுத்த விடயத்துக்கு போவோம்.
என்ன விடயம்?
ரெண்டு விடயம் சொல்லியிருக்கிறார்.
என்ன விடயம்?
ஒன்று,
இந்திய மீனவர் பிரச்சனை.
இந்திய இலங்கை மீனவர் பிரச்சனை பற்றி பிரதமர் கதைக்க வரவில்லை. மற்றது 13ஆம் சீர்திருத்தம் தொடர்பாகவும் அவர் கதைக்க வரவில்லை.
அவர் வேற விடயங்களை கேட்கிறார்
அவர் வேற விஷயங்களை கதைக்க வந்திருக்கிறார். அப்புறம் அவர் வேற விஷயத்தை கதைப்போம்.
நான் சொல்லியிருக்கிறேன். என்ன பெரிய விஷயம் பண்ணா இதுல வந்து இராணுவ ஒப்பந்தங்கள் சம்பந்தமாக கதைக்க போயினோம், பொருளாதார ஒப்பந்தங்கள் சம்பந்தமான கைச்சாத்திர பருத்தம் வந்திருக்கிறேன்.
கதைக்க போறேமா? அப்ப கேட்க போறேமா? ஓ, அப்ப அவர் அடிக்கடி எங்க நாட்டுக்கு வந்து வந்து போறாங்க.
ஆனால்
அப்ப நாங்க இந்த மெட்ட பிரச்சனை கேட்போம்.
இப்ப இதோட நான் பேச போற தெளிவான முடிவு ஒன்று எடுக்கணும். ஒன்று வந்து அவர் இங்க நெடுகலும் பெற போறதில்லை, நாங்கள் நெடுகலும் போக போறதில்லை.
எஸ்,
அவர் ஒரு ஒப்பந்தம் சேர்த்தா வந்திருக்கிறார்ன்றது வேற விஷயம்.
வேற விஷயம்.
ஆனால் வருகின்ற பொழுதுதான் எங்கட பிரச்சனைகளை நாங்கள் கதைக்க முடியும்.
எஸ்,
india இதுக்கு தீர்வை தருதா தீர்வை தரையிலையான்றது வேற விஷயம்.
வேற விஷயம்.
இது நெடுங்காலமா ஈடுபடுற பிரச்சனை. ஆனால் ஒருவருடைய கருத்து சுதந்திரத்தையே நீங்கள் இப்படி பேசக்கூடாது அல்லது ஒரு கோரிக்கையை முன்வைக்க கூடாது என்று சொல்ற விஷயம் வந்து பிள்ளை. அவர் இப்படி கதைக்க வரையில்லை, இதை வந்து கதைக்க வேண்டிய அவசியம் விமல் ரத்நாயக்க சொல்ற 13வது பற்றி கதைக்க வேண்டிய அவசியம் இல்லையன்று
எஸ் எஸ். ஏன்னா இது வந்து தங்களுடைய இறமையை பாதிக்குமா?
இறைமையை பாதிக்கும்னு சொல்றார். இவர் சொல்றார் இப்படி கடத்தொழிலாளர் பிரச்சனை மற்ற பிரச்சனை சம்பந்தமா அப்ப பேசுறதுக்கு அப்படி பேசப்படும் என்று சொல்லி நீங்கள் சுயதிருப்தி அடைந்து கொள்ளுங்கள்.
அண்ட் நீங்களே அப்படி யோசிச்சு அப்படி சொல்லியிருக்க.
அப்படி இல்லை.
சில கட்சிகள் வந்து நீங்கள் சுய திருப்தி அடைந்து கொள்ளுங்கள் இப்படி பேசப்படும் சொல்லி என்று சொல்லியிருக்க.
அப்ப மக்களுடைய சார்பான ஒரு பகுதியில சார்பான பிரச்சனை கேட்க போறீங்க, மற்ற சார்பான பிரச்சனை கேட்க போறீங்க,
நீங்கள் சுய திருப்தி அடைந்து கொள்ளுங்கள் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அப்ப அதையும் நாங்கள் பார்க்கத்தான் வேணும்.
பார்க்கத்தான் வேணும். சரி,
சரியா? இது உண்மையிலேயே இது ஒரு தவறான நிலைப்பாடுன்றது வந்து
காலகாலமாக நம்ம வைக்கிற
காலகாலமாக முன்வைக்கிற விடயங்களை பேசக்கூடாதுன்றது பிள்ளையான விஷயம்.
முன்வைக்கின்ற விடயம் என்னவென்றால் இந்த 13ஆம் சீர்திருத்தம், 13ஆம் சீர்திருத்தம் ஏன்னா 13ஆம் சீர்திருத்தத்துல எங்களுக்கு காணி அதிகாரம், போலீஸ் அதிகாரங்கள் வரணும் என்று நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம்.
ஆனால் அது தொடர்பாக பேசுகின்ற பொழுது இவர்கள் பின்னடிப்பு செய்யறதே ஒரு பிள்ளையான.
அந்த பின்னடைப்பு செய்கிறது வந்து, ஆனால் கடந்த அரசாங்கம் வந்து முன்னர் இதையாச்சும் கதைச்சவங்க என்ன இவங்க கதைக்கே வேணாம்ன்றாங்களே.
இப்ப தையிட்டி விகாரம் தொடர்பாக அந்த காணி உரிமையாளர் சொல்றார். அதான் இப்ப இந்த அரசாங்கம், அதான் அது ஒரு கதைன்னு சொல்ல, முன்னைய அரசாங்கம் இனவாதிகள் என்று சொல்லிக்கொண்டு இனவாதிகளாக இருந்தவர், இந்த வாதம் இனவாதம் இல்லைன்னு சொல்லிக்கொண்டு இனவாதிகளாக இருக்கிறார்.
இது யார் சொன்னது?
இது முதல் ஏற்கனவே யார் சொன்னது? ஸ்ரீதரன் அவர்களும் இது தொடர்பாக பேசிக்கிறோம். இப்ப இப்படியா பல விடயங்கள் இருக்கின்றது. அதுல இன்னொரு முக்கியமான வந்து தையிட்டு விஷயம் தொடர்பாக ஒரு விடயத்தை விட்டுட்டோம். இந்த இதுல காணி உரிமையாளர் சொல்லியிருக்க வேண்டும் பாத்தீங்கன்னா, இவர்கள் இந்த தையிட்டி விகாரை தொடர்பாக இப்படி அமைச்சர் எழும்பி போனது வந்து ஒரு தயக்கம் காட்டுற விஷயம் தானே. இந்த தயக்கமே எங்களுக்கு ஒரு பயமா இருக்குது, இவர்கள் இதற்கு தீர்வு தருவார்களா என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே இப்படி நிறைய விடயங்கள்.
ஆனால் கடந்த அந்த டிசிசி மீட்டிங்ல ஜனாதிபதி வந்து கதைக்கும் போது உங்களுடைய பிரதேசங்களை நீங்கள் அபிவிருத்தி செய்யணும், எங்களுடைய பிரதேசத்தை நாங்கள் அபிவிருத்தி செய்யறோம், எங்களுடைய நாங்கள் எங்களுக்கு தெற்குல கும்பிடுறோம், நீங்க இங்க கும்பிடுங்க, உங்களுடைய பாரம்பரியத்தை நீங்க காப்பாத்துங்கன்னு சொல்லியிருந்தேன்.
ஆக
அப்ப எங்களுடைய மக்கள் உணர்ச்சி கொஞ்சம் உள்ளரிச்சது என்ன, எங்க ஜனாதிபதி அவர்களை சில விட்டு கொஞ்சம் உள்ளரிச்சிருந்தேன்.
சில்லறை எல்லாம் சிதற விட்டு
ஆனா திடீர்னு இப்படி அவருடைய கட்சி சார்ந்தபடியே எங்க ஆட்களை இப்படி செய்யும் பொழுது நாங்க கொஞ்சம் பயப்படுறோம்.
பயப்படுறேன். அடுத்து வந்து என்ன பிரச்சனைனா, இப்ப நாங்கள் உடனடியாக எல்லாத்துக்கும் ரியாக்ட் பண்ண வலிக்கிறோம், அது தவறு இல்லை. நான் சொல்றேன், இப்ப ஒரு ஆராய்ஞ்சி ஒரு விஷயத்த செய்யணும், சில்லறையை சிதறதுக்கு. சரி, தொடர்ந்து நாங்கள் பார்க்கலாம்.
சரி.
இது போன்ற தகவலோட உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.